சொல்றா படத்துக்கா? தியேட்டர்ல வந்து பாக்குற மாதிரி ரீசெண்டா எந்த படம்டா இருக்கு? இல்ல, ஒரு படம், அதாவது ஒரு சீரீஸ் வந்து ரிலீஸ் ஆயிருக்குன்னு சொன்னாங்க. அந்த சீரீஸ் வந்து ஒரு நாலரை மணி நேரம் ஓடுதாமா, நல்லா இருக்குன்னு சொல்றாங்களே, அதை பார்த்துடுறேன் வீட்டில் உட்காந்து. என்ன சீரீஸா? நான் ரொம்ப நாளா அது எல்லாத்துலேயும் தான் பேசிட்டு இருக்காங்க, தெரியலையா? தலைமை செயலகம் பார்த்துட்டு பார்க்கலாமா வேண்டாமாங்கிறத உனக்கு உங்களுக்கு நான் சொல்றேன்.
Five hours later.
சொன்ன மாதிரியே நாலரை மணி நேரம் எப்பவுமே ஒரு சீரீஸ் பார்க்க உட்காடுறேன் அப்படின்னா கொஞ்சம் பார்த்துட்டு நாளைக்கு கொஞ்சம் பார்த்துடலாம், அடுத்தது கொஞ்சம் பார்த்துடலாம் அப்படின்னு டைம் கிடைக்கும் போது பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் நான் பிளான் பண்ணுவேன். இது வரைக்கும் அப்படி தான் நான் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும்ல. ஸோ அதனால் டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் இல்லைன்னா டைம் கிடைக்கும் போது அந்த விட்ட இடத்துலேருந்தே பார்க்குறேன். அந்த பழக்கம் தான் என்கிட்ட இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் ஓடிடி வந்ததுக்கப்புறம் சீரீஸ் பார்க்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு சீரீஸை பார்க்க ஆரம்பிச்சுட்டு முடிகிற வரைக்கும் ஒரே ரவுண்டில் அந்த சீரீஸை வந்து நான் பார்த்து முடிச்சிருக்கேன். ஏன் அப்படின்னா what next, அடுத்தது என்ன அப்படிங்கிறது ஒவ்வொரு சீனும் நம்மளை கிராஸ் பண்ணும்போது ஒரு மாதிரி என்கேஜிங்காக நம்மளை அந்த சீரீஸ் வச்சிருந்துச்சு. பொதுவாகவே இது வந்து ஒரு பேரை கேட்ட உடனே நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டோரி தான். ஆக்சுவலி எனக்கு வசந்தபாலன் மேலே எனக்கு எப்பவுமே ஒரு அளவு கடந்த ஒரு ஒரு நம்பிக்கை அவர்கிட்ட இருந்து வரும். வெயில் ஆரம்பிச்சு அங்காடி தெரு, ஆக்சுவலி இந்த வெயில் அங்காடி தெரு அது ரெண்டுமே வேற வேற ஜோனா இருக்கும். ஆனா அது வந்து அவ்வளவு யதார்த்தமா இருக்கும். எளியவர்களின் வாழ்க்கைய வலியோடும் உண்மைக்கு நெருக்கமாகவும் சொல்லக்கூடிய அந்த யுக்தி இருக்குல்ல, அதெல்லாம் வந்து வசந்தபாலன் கிட்ட ஒரு பயங்கரமான ஒரு அவுட்புட்ல இருக்கும். ஸோ அவரு லாஸ்டா ஒரு சில படங்கள் அவருக்கு சரியா போகல. பட் அந்த படங்களை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா மோசம்னு சொல்லிட முடியாது. வணிக ரீதியா வந்து அந்த படங்கள் வந்து வெற்றி பெறுவதற்கு உண்டான வாய்ப்புகளை தொடாம போயிடுச்சு. பட் அந்த படங்கள் மோசம் அப்படின்னு சொல்லி அதை நம்ம புறந்தள்ளி விட முடியாத படங்களாக தான் வசந்தபாலன் படத்தோ வசந்தபாலன் அவங்களுடைய படங்கள் இருக்கும். அவர் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு சீரீஸ் டைரக்ட் பண்றாரு அப்படின்னு சொன்ன உடனே ஆக்சுவலி ஒரு மாதிரி வசந்தபாலன் வந்து அவருடைய பழைய ஜோனெல்லாம் பார்க்கும்போது மேபி அப்படி இருக்கும் அப்படின்னு தான் நினைச்சேன். இந்த முறை வசந்தபாலன் கூட ஜெயமோகன் ரைட்டர் வந்து ஒரு காம்பினேட்ல இந்த சீரீஸை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சீரீஸ்ல பார்த்தீங்கன்னா இந்த கதைகளை எல்லாம் பல கிளைக்கதைகள் இருக்கு, பல சுவாரஸ்யங்கள் இருக்கு, பல த்ரில்லிங் இருக்கு, பல சஸ்பென்ஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து இந்த கதையை பத்தி நான் சொல்ல வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அது வந்து சின்ன சின்ன விஷயங்களை சொன்னாலுமே இது நம்ம ஸ்பாயில் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இதை வந்து சீரீஸை வந்து நீங்க பாருங்க. பட் ஏன் பார்க்கணுமா வேண்டாமாங்கிறது தான் நான் சொல்ல வந்த நோக்கம்.
ஆக்சுவலி இதுல வந்து நடிகர்கள் தேர்வு இருக்குல்ல, அது வந்து வசந்தபாலன் எப்பவுமே அவருடைய நடிகர்கள் தேர்வை வந்து பெர்ஃபெக்டா கொடுப்பாரு. அந்த வகையில இந்த சீரீஸ்லயும் தலைமைச் செயலகம் சீரீஸ்லயும் வந்து அவர் நடிகர்கள் நடிகர் நடிகைகளை வந்து தேர்வு செய்த விதம் மிக அருமை. அதுல முக்கியமா குறிப்பிட்டு சொல்லணும்னா எல்லாருமே அவங்க இதுல நடிச்சவங்க எல்லாருமே அதி அற்புதமா நடிச்சிருக்காங்க. அதுல குறிப்பா சொல்லணும்னா எனக்கு கிஷோர், ஆக்சுவலி கிஷோரை வந்து அவர் வந்து ஆடுகளம் கிஷோர்னு தானே சொல்லுவோம் இல்லையா? பட் இந்த படத்துல இருந்து இந்த சீரீஸ்ல இருந்து அவர் வந்து ஒரு அதுக்கு பின்னாடி வந்து ஏதாவது அவருடைய பேருக்கு முன்னாடி வந்து ஏதாவது ஒரு அடைமொழி போட்டு கூட பண்ணலாம். அந்த முதலமைச்சர் கதாபாத்திரத்துக்கு அவர் நியாயத்தை சேர்த்திருக்காரு இந்த சீரீஸ்ல. பிளஸ் எனக்கு வந்து இந்த திமிர் படம் பார்க்கும்போது ஐயோ நமக்கு லைஃப்ல இந்த மாதிரி பொண்டாட்டிலாம் அமைஞ்சா என்ன ஆகுறது, இந்த மாதிரி லவ்வர்லாம் அமைஞ்சா என்ன ஆகுறது அப்படிங்கிற ஒரு பதட்டத்தையும் படபடப்பையும் கொடுத்த கேரக்டர் தான் ஸ்ரேயா ரெட்டி. அவங்கள வந்து நம்ம தமிழ் சினிமா வந்து இது வரைக்கும் பெருசா யூஸ் பண்ணவே இல்லை. ஆனா நிச்சயமா சொல்றேன், இந்த தலைமைச் செயலகம் சீரீஸ் வந்து அவங்கள அவ்வளவு அற்புதமா யூஸ் பண்ணியிருக்காங்க. வசந்தபாலன் வந்து the great. Shreya Reddy கிட்ட என்ன இருக்கு ஆக்டிங்ல வந்து அவங்ககிட்ட இன்னும் நிறைய இருக்குங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி இந்த சீரீஸ்ல வந்து அதை டிஸ்பிளே பண்ணியிருக்காரு. பயங்கரம் ஸ்ரேயா ரெட்டி. அண்டு பரத் ஒரு சீரீஸ்ல வந்திருக்காரு. பரத்தோடைய ஆக்டிங் அவருடைய சீன்ஸ் எல்லாமே ஒரு மெச்சூர்டா நல்லா பண்ணியிருக்காரு. அப்புறம் வந்து ஒரு சிபிஐ அதிகாரி ஒருத்தர் வருவார், அவரோட பேர் மறந்துட்டேன், பட் அவர் நல்லா பண்ணியிருக்காரு. அண்ட் ரம்யா நம்பீசன், அப்புறம் வந்து பிக் பாஸ்ல வந்து நிரூப், நிரூபோட கேரக்டர்லாம் வந்து ஒரு மாதிரி பயங்கரமான டிசைனிங் அது. அதை வந்து உணர்ந்து நிரூப் பயங்கரமா பண்ணியிருக்காரு. நிரூப் இனி பல சினிமாக்கள் வர வாய்ப்பு இருக்கு. ரம்யா நம்பீசனை வந்து நம்ம இது வரைக்கும் ஹீரோயினா பார்த்துருக்கோம். பட் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு மாதிரி நெகட்டிவ் ரோல்ல இந்த படத்து இந்த சீரீஸ்ல வராங்க. ஆசம், அருமையா பண்ணியிருக்காங்க. இப்படி ஒவ்வொருத்தங்களையே நான் சொல்லிட்டு போகலாம். அப்புறம் கனின்னு சொல்லிட்டு ஸ்ரேயா ரெட்டியோட ஃப்ரெண்டா ஒருத்தவங்க வருவாங்க. அவங்க வந்து நக்சல் அந்த தீம்ல இருப்பாங்க. ஆக்சுவலி பெர்ஃபார்ம் நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் எல்லாருமே இதில் வந்து குறிப்பாக வந்து இவங்க நல்லா பண்ணாங்களா அவங்க நல்லா பண்ணாங்களா எல்லாருமே அவங்கவுங்க கேரக்டர் நல்லா பண்ணியிருக்காங்க. பட் என்னை ஆச்சரியப்படுத்தின ஒரு கேரக்டர், நான் தா நிகழ்கால அரசியலில் இதே மாதிரி ஒருத்தரை வந்து நம்ம கண்டிப்பாக பார்த்துருப்போம். அந்த கேரக்டரை பார்க்கும்போது நமக்கு வந்து யாராவது ஒருத்தங்க நம்ம மனசுல ஓடுவாங்க. அந்த வகையில சந்தான பாரதி, இயக்குனர் சந்தான பாரதியை பொறுத்த வரைக்கும் சூப்பரா பண்ணியிருக்காரு. அவரை வந்து இது வரைக்கும் பயன்படுத்தவே இல்லை, நம்ம இந்த மாதிரி எல்லாம் பயன்படுத்தவே இல்லை. ஆனா அழகா பண்ணியிருக்காரு சந்தான பாரதி. ஸோ எல்லாமே வந்து எல்லாருமே நல்லா பண்ணிருக்காங்க. இதோட பின்னணி இசை எல்லாமே இந்த சீரீஸை பொறுத்த வரைக்கும் ப்ளஸ்ஸை பற்றி தான் நான் நிறைய பேச முடியும். மைனஸ் இருக்கான்னு கேட்டால் சின்ன சின்ன இருக்கு. பட் அது வந்து இதில் பெருசாக எனக்கு வந்து அது அது என்னை டிஸ்டர்ப் பண்ணல. நாலரை மணி நேரத்தை வந்து நான் ஒரே ஷெடியூலை வந்து பார்க்கறதுக்கு, போர் அடிக்காமல் பார்க்கறதுக்கு இந்த சீரீஸ் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. ஏன்னா ஒவ்வொரு எபிசோட்ஸுமே வந்து what next அப்படிங்கிற ஒரு ஒரு கியூரியாசிட்டியை வந்து கிரியேட் பண்ணுச்சு. ஸோ இதில் நடித்தவங்க எல்லாருமே பெர்ஃபெக்ட். ஆக்சுவலி வசந்தபாலன் வந்து ஒரு அன்எக்ஸ்பெக்டட் சீரீஸ் ஒன்றை வந்து வசந்தபாலன் கொடுத்துருக்காருங்கிறத வந்து நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்லுவேன். இதில் நடித்தவங்க எல்லாருமே perfect. Story, screen play, B G M எல்லாமே அதி அற்புதம். பல கலை பல கதைகள் அப்படியே அங்கங்கே போயிட்டு ஒரு இடத்துல வந்து இணையுது. கிளைமேக்ஸ் அது அன்எக்ஸ்பெக்டட் தான். பட் எல்லாமே வந்து ஒரு அழகான ஒரு நாலரை மணி நேரங்கிறது வந்து ரொம்ப அதிகம் தான். பட் இந்த நாலரை மணி நேரத்தை வந்து உங்களுடைய ஒரு வீக்கெண்ட், ஒரு ஹாலிடேக்கு வந்து கண்டிப்பாக இந்த தலைமை செயலகம் பார்க்கறதுக்காக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாம். அது கேரண்டியான ஒரு சீரீஸாக இருக்குங்கிறத நான் நம்புகிறேன். அண்ட் இது எயிட்டீன் ப்ளஸ் சீரீஸ். ஸோ அதை மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து தலைமை செயலகம் உங்களை சோர்வடைய வைக்கவே வைக்காது.